இஸ்ரேல் காசாவின் ரபா பகுதிக்கு தாக்குதலை செய்ய ஆரம்பித்திருக்கிறார்கள். ரபா பகுதியில் இருக்கின்ற குவைத் ஹாஸ்பிட்டலுக்கு அருகில் மிகப்பெரிய ஏர் ஸ்ட்ரைக்கை பண்ணி, அதாவது ஐம்பதுக்கு மேற்பட்ட ஏர் ஸ்ட்ரைக்கை பண்ணி தரை வழியாக இஸ்ரேலோட இராணுவமானது உள்நோக்கி நகர ஆரம்பித்திருக்கிறார்கள். இஸ்ரேல் இந்த தாக்குதலை செய்ய ஆரம்பித்த ஒரு சில மணி நேரத்திலேயே எழுபத்தேழுக்கும் அதிகமான அப்பாவி பாலஸ்தீன மக்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். இருநூற்றி முப்பதுக்கும் அதிகமான பாலஸ்தீன மக்கள் காயமடைந்திருக்கிறார்கள் என்ற செய்தியானது வெளியே வந்திருக்கு. நான் இந்த வீடியோவை ரெக்கார்ட் பண்ணும்போது இறந்த நபர்களோட எண்ணிக்கையானது நூறை தாண்டி போயிருக்கின்றும் இந்த எண்ணிக்கையானது இன்னும் பல மடங்கு அதிகரிக்கும் என்ற செய்தியானும் வெளியே வந்து கொண்டு இருக்கு. இஸ்ரேலோட மிசைல்கள் மற்றும் ராக்கெட் தாக்குதலால் மக்கள் கொல்லப்படுவதற்கான வீடியோ சோசியல் மீடியாவில் ரொம்ப வைரலாக போய்கொண்டிருக்கு. சின்ன சின்ன குழந்தைகள் எல்லாம் கொல்லப்பட்டு கொண்டு இருக்கிறார்கள். ஆம்புலன்ஸ் மூலம் இஸ்ரேலோட தாக்குதலால் காயமடைந்த மக்களை ஏற்றி கொண்டு ஹாஸ்பிட்டலுக்கு போய்கொண்டு இருக்கிறார்கள். ஆனால் காசா பகுதியில் ஆம்புலன்ஸ் ஆனது குறைவாக இருக்கிறபடியால் காயமடைந்த அனைத்து மக்களையும் ஆம்புலன்ஸ் மூலம் ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போக முடியல. இதனால ரபா பகுதியில் இருக்கிற மக்கள் காயமடைந்த மக்களை தூக்கி கொண்டு ஹாஸ்பிட்டலுக்கு ஓடிக்கொண்டு இருக்கிறார்கள். இதே நேரத்தில் சோசியல் மீடியா பக்கம் நீங்கள் போயிடாதீர்கள். ஏனென்றால் அங்கே நெஞ்சை பதபதைக்க வைக்கின்ற நிறைய வீடியோஸ் ஆனது வெளியே வந்து கொண்டு இருக்கு. இஸ்ரேலோட தாக்குதலால் உடல்கள் சின்ன சின்ன துண்டுகளாக சிதைந்து கைகள் வேறு கால்கள் வேறையாக இருக்கின்ற வீடியோஸ் ஆனது வெளியே வந்து கொண்டிருக்கு. இஸ்ரேலோட தாக்குதலால் கொல்லப்பட்ட மக்களோட உடல்களை அள்ளி எடுக்கின்ற வீடியோஸும் வெளியே வந்து கொண்டு இருக்கு. இப்படி இஸ்ரேலோட தாக்குதலால் அங்கே இருக்கிற மக்களோட உடல்களானது ரொம்பவே சிதைந்து போயிருக்கு. இப்படி மனதை பதபதைக்கிற நிறைய வீடியோஸ் ஆனது சோசியல் மீடியாவில் ரொம்ப வைரலாக போய்கொண்டிருக்கு. இதனால தான் உங்களை சோசியல் மீடியா பக்கம் போக வேண்டாம் என்று சொல்லியிருக்கேன். நான் ஏற்கனவே எங்களுடைய வீடியோவில் சொல்லியிருந்தேன், இப்போ வரையும் இஸ்ரேல் காசா பகுதியில் செய்த இனப்படுகொலையை விட இனி ரபா பகுதியில் செய்ய போகிற இனப்படுகொலை தான் ரொம்ப கொடூரமாக இருக்கும் என்று. அதுதான் இப்போது ஆரம்பமாகி இருக்கு. ஒரே ஒரு தாக்குதல் தான் இஸ்ரேலானது செய்தார்கள். அதாவது ஒரு மணி நேர தாக்குதல் என்று நினைக்கிறேன். அந்த தாக்குதலிலேயே கிட்டத்தட்ட நூறுக்கும் அதிகமான அப் அப்பாவி பொதுமக்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். அந்த வீடியோஸை பார்க்க முடியலை, அந்த அளவுக்கு ரொம்ப கொடூரமாக இருக்குது அந்த வீடியோஸ் அனைத்துமே. அதனை பார்க்க பார்க்கும்போது எனக்கு என்ன தோணுச்சுது என்றால், ஏன் இந்த வீடியோஸை பார்த்தேன் என்று தான் எனக்கு தோணுச்சுது. ஆகவே நீங்கள் சோசியல் மீடியா பக்கம் போகும்போது இப்படியான வீடியோஸை பார்த்து விடாதீர்கள். அது உங்களுடைய மனதில் மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும். ஆகவே சோசியல் மீடியா பக்கம் நீங்கள் போகாமல் இருப்பதுதான் உங்களுக்கு நல்லது. சரி, எகிப்து தரப்பில் இருந்து இந்த தாக்குதலுக்கு ஏதாவது எதிர் நடவடிக்கையில் ஈடுபட்டார்களா என்று பார்த்தோம் என்றால், இப்போ வரையும் எகிப்தானது அப்படி நடவடிக்கையில் ஈடுபட்டதுக்கான எந்த ஒரு செய்திகளும் வெளியே வரையல. எகிப்து அமைதியாகத்தான் இருக்கிறார்கள். இதே நேரத்தில் சவுதி அரேபியாவானது இஸ்ரேல் ரபா பகுதிக்கு தாக்குதலை மேற்கொண்டால் மிக மோசமான விளைவுகளை இஸ்ரேலானது எதிர்கொள்ள வேண்டியிருக்கும் என்று சொன்னார்கள். அப்படி என்றால் சவுதி அரேபியாவாவது இஸ்ரேலுக்கு எதிரான நடவடிக்கையில் ஈடுபட்டார்கள் என்று பார்த்தோம் என்றால் சவுதி அரேபியாவும் இப்போ வரையும் அமைதியாகத்தான் இருக்கிறார்கள். ஆகவே நான் நேற்றைய வீடியோவில் சொன்ன மாதிரி தான் இஸ்ரேல் இந்த நாடுகளோட எச்சரிக்கைகளை காதல கூட வாங்கியல. சவுதி அரேபியாவாக இருக்கட்டும், எகிப்தாக இருக்கட்டும், மற்ற நாடுகளாக இருக்கட்டும், இஸ்ரேலுக்கு கொடுத்த எச்சரிக்கையை இஸ்ரேலானது காதில் வாங்காமல் தான் இப்போது இந்த தாக்குதலை செய்ய ஆரம்பித்திருக்கிறார்கள். ஏனென்றால் இஸ்ரேலுக்கே தெரியும், இவர்கள் எச்சரிக்கையை மட்டும்தான் கொடுப்பார்கள், எங்களுக்கு எதிரான நடவடிக்கையில் ஈடுபட மாட்டார்கள் என்பது இஸ்ரேலுக்கு தெரிஞ்சபடியாத்தான் இஸ்ரேலானது இந்த எச்சரிக்கையை பெருசாக எடுக்காமல் ரபா பகுதி மீது தாக்குதல் செய்ய ஆரம்பித்து அங்கே இருக்கின்ற அப்பாவி பொதுமக்களை கொன்று குவித்துக் கொண்டு இருக்கிறார்கள். இது போன்ற இஸ்ரேலுக்கும் பாலஸ்தீனத்துக்கும் இடையிலான போரை பற்றிய செய்திகள் மற்றும் முக்கியமான உலக நிகழ்வுகளைத்தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வையுங்கள். அப்போதுதான் நாம் போடக்கூடிய வீடியோஸை நீங்கள் உடனுக்குடன் பார்க்க முடியும். அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனல் அடுத்த கட்ட வளர்ச்சிக்கு போவதற்கு அது உதவியாக இருக்கும். ஆகவே நீங்கள் இந்த உதவியை செய்வீர்கள் என்ற நம்பிக்கையோட வீடியோக்குள்ளே போகலாம். தெற்கு கான்யூனிஸ் பகுதியில் இஸ்ரேலோட இராணுவமானது பதுங்கி இருந்து தங்களுடைய இராணுவத்தின் மீது தாக்குதல் செய்திருக்கிறார்கள் என்றும் இந்த தாக்குதலால் காயமடைந்த நபர்களை அங்கிருந்து வெளியேற்றுவதற்கு பல மணி நேரமானது எடுத்தது என்ற செய்தியானது வெளியே வந்திருக்கு. இதனை பற்றி இஸ்ரேல் தரப்பிலிருந்து என்ன சொல்லியிருக்கிறார்கள் என்றால், போன மாதம் கட்டிடமானது இஸ்ரேலோட இராணுவத்தின் மீது இடிந்து விழுந்ததை விட இப்போது பதுங்கியிருந்து தாக்குதல்கள் அதிக பாதிப்பை ஏற்படுத்தி இருக்கென்று சொல்லியிருக்கிறார்கள். போன மாதம் இஸ்ரேலோட இராணுவமானது இரண்டு கட்டிடத்துக்கே இருந்தார்கள். இதனை தெரியாமல் இஸ்ரேலோட ஏர்போர்ஸ் ஆனது அந்த இரண்டு கட்டிடத்தின் மீது ஏர் ஸ்ட்ரைக்கை பண்ணியிருந்தார்கள். இதனால் கிட்டத்தட்ட இருபத்தி மூன்றுக்கும் அதிகமான இஸ்ரேலோட இராணுவ வீரர்கள் கொல்லப்பட்டிருந்தார்கள். அதே மாதிரி தான் இப்போதும் பதுங்கியிருந்த இஸ்ரேலோட இராணுவமே தங்களுடைய இராணுவத்தின் மீது தாக்குதல் செய்திருக்கிறார்கள். இப்படி பதுங்கியிருந்து தாக்குதலை செய்தபடியால் கிட்டத்தட்ட இருபதுக்கும் அதிகமான இஸ்ரேலோட இராணுவ வீரர்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள் என்ற செய்தியானது வெளியே வந்திருக்கு. ஆனால் இந்த செய்தியானது இனிமே உறுதி செய்யப்படையல. இப்படி மறுபடியும் மறுபடியும் இஸ்ரேலோட இராணுவமானது தங்களுடைய இராணுவ வீரர்களுக்கு எதிரான தாக்குதலை செய்வதை வச்சு இஸ்ரேலோட இராணுவத்துக்கு சரியான ட்ரைனிங் இல்லை, சரியான அனுபவம் இல்லை, அவர்களுக்கு கம்யூனிகேஷன் ஸ்கில்லான ஸ்கில்லில் நிறைய பிரச்சனையானது இருக்கு என்பது தெளிவாக தெரியுது. இப்படி இஸ்ரேலோட இராணுவத்துக்கு இடையிலேயே கம்யூனிகேஷன் ஸ்கில்லில் நிறைய பிரச்சனைகளானது இருக்கின்றபடியாக தான் இப்படி தொடர்ந்து தங்களுடைய இராணுவத்துக்கு எதிரான தாக்குதலை தாங்களே செய்து கொண்டு இருக்கிறார்கள். ஆகவே இதனை இஸ்ரேலோட அரசாங்கமானது சரி செய்து ஆகணும். அப்படி இல்லையா கமாஸோட தாக்குதலால் இஸ்ரேலுக்கு ஏற்படுகின்ற இழப்பை விட இஸ்ரேலோட இராணுவம் தங்களுடைய இராணுவத்துக்கு எதிராக மேற்கொள்ளுகின்ற தாக்குதலால் ஏற்படுகின்ற இழப்புகள் தான் ரொம்பவே அதிகமாக மாறிவிடும். கமாஸ் இஸ்ரேலுக்கு ஆழமான உளவு நடவடிக்கையில் ஈடுபட்டிருப்பது எங்களுக்கு கவலை ஏற்படுத்துகின்றது என்றும் இஸ்ரேலோட இராணுவ தளங்களில் ரகசியமாக என்ன நடக்குது என்பதற்கான உளவு தகவலானது கமாஸுக்கு கிடைச்சிருக்கு. அண்ட் இஸ்ரேலோட இராணுவத்துக்கிய ரகசியமான தகவல்களை கமாஸானது வைத்திருக்கிறார்கள் என்று இஸ்ரேலோட உளவு அதிகாரியை மேற்கோள் காட்டி இஸ்ரேலோட செய்தி ஊடகமானது செய்தி வெளியிட்டிருக்கிறார்கள். இஸ்ரேலோட உளவு அமைப்பான மொசாட் தான் இந்த உலகத்திலே பெஸ்டான உளவுத்துறை என்று சொன்னார்கள். ஆனால் அக்டோபர் ஏழாம் தேதி இஸ்ரேலுக்கு தாக்குதலானது இடம்பெற்ற பிறகு அது இஸ்ரேலோட மொசாட் அமைப்புக்கு விழுந்த மிகப்பெரிய ஒரு அடியாக இருக்கு. அது மட்டும் இல்லாமல் அதுக்கு பிறகும் ஹமாஸானது என்ன செய்கிறார்கள் என்பதை இஸ்ரேலால் கண்டுபிடிக்க முடியல. இப்பதான் ஹமாஸோட உளவுத்துறையும் ஹமாஸும் என்ன செய்கிறார்கள் என்பதை இஸ்ரேலானது கண்டுபிடித்திருக்கிறார்கள். இவ்வளவு நாளுமே இஸ்ரேலோட மொசாட் உளவுத்துறையானது ஹமாஸ் எப்படியான காய் நகர்த்தல்களை செய்கிறார்கள், எப்படியான நடவடிக்கையில் ஈடுபடுகிறார்கள் என்பதை அவர்களால் கண்டுபிடிக்க முடியல. இதுல இருந்து இஸ்ரேலோட மொசாட் அமைப்பானது மிகப்பெரிய ஒரு ஃபெயிலியர் ஆகி இருக்கு என்பது தெளிவாக தெரிகின்றது. அது மட்டும் இல்லாமல் இஸ்ரேலோட ரகசியமான முக்கியமான தகவல்களானது ஹமாஸிட்ட கிடைச்சிருக்கிறபடியால் அடுத்து ஹமாஸோட நடவடிக்கைகள் எப்படி இருக்கும் என்பதை இஸ்ரேலால கணிக்க முடியல.
இப்படியான முக்கியமான தகவல்களானது கமாசிட்டு கிடைச்சிருக்கிறபடியால் அதனை இஸ்ரேலோட எதிரி நாடுகளுக்கு கொடுத்திருப்பார்கள். முக்கியமாக ஈரானிட்ட அந்த உளவு தகவல்களை கமாசானது கொடுத்திருக்கக்கூடிய வாய்ப்புகள் ரொம்பவே அதிகமாக இருக்கு. ஆகவே ஈரானும் அந்த ரகசிய தகவல்களை வைத்து இஸ்ரேலுக்கு எதிரான காய் நகர்த்தல்களை செய்ய ஆரம்பிப்பார்கள். இதற்கு இஸ்ரேலானது எப்படி ரியாக்ட் பண்ண போறார்கள் என்பதை நாங்கள் வெயிட் பண்ணித்தான் பார்க்க வேண்டும். தெற்கு காசாவின் ரபா பகுதியில் உள்ள பயங்கரவாத இலக்குகளை குறிவைத்து தொடர் தாக்குதலை செய்திருக்கம் என்றும் இந்த தாக்குதலானது இப்போது முடிவுக்கு வந்திருக்கு என்று இஸ்ரேலோட இராணுவம் தரப்பிலிருந்து சொல்லியிருக்கிறார்கள். எனக்கு புரியல, பயங்கரவாதிகளுக்கு எதிரான தாக்குதலை செய்தீர்களா? ஆனால் நீங்கள் செய்த தாக்குதலால் ரபா பகுதியில் இருந்த அப்பாவி பாலஸ்தீன மக்கள் தான் கொன்று குவிக்கப்பட்டிருக்கிறார்கள். அவர்கள் மீது இனப்படுகொலை தாக்குதலை நீங்கள் செய்துட்டு பயங்கரவாதிகளுக்கு எதிரான தாக்குதலை செய்திருக்கம் என்று சொல்லி உருட்டி கொண்டு இருக்கிறீர்கள். ஆனால் உண்மையிலேயே நீங்கள் செய்த தாக்குதலானது இனப்படுகொலை தாக்குதல். அங்கே இருக்கிற அப்பாவி பொதுமக்களுக்கு எதிரான தாக்குதலை செய்து அவர்களை கொன்று குவித்திருக்கிறீர்கள். இஸ்ரேலோட கொடூரங்களானது எல்லை மீறி போய்கொண்டே இருக்கு. இந்த ரபா பகுதியில் ஒன்று தசம் ஒன்பது மில்லியனுக்கும் அதிகமான மக்கள் இருக்கிறார்கள். தங்களுடைய உயிர்களை பாதுகாத்துக் கொள்வதற்காண்டி இந்த ரபா பகுதியில் தஞ்சமடைந்திருக்கிறார்கள். அவர்கள் மீது தாக்குதலை மேற்கொண்டு இப்போது இஸ்ரேலானது மிகப்பெரிய இனப்படுகொலை செய்ய ஆரம்பிச்சிருக்காங்க. நேற்றைய தினம் ஒரு வீடியோவை பார்த்திருந்தேன். அதில் இஸ்ரேலோட ஸ்னைப்பர்ஸ் ஒரு பாலஸ்தீனத்தினுடைய தாய் மற்றும் அதனுடைய குழந்தை மீது துப்பாக்கிச் சூட்டை நடத்தி சம்பவ இடத்திலேயே அவர்களை கொலை பண்ணி இருக்கிறார்கள். சரி, அந்த உடல்களை எடுக்கலாம் என்று அக்கம் பக்கம் இருக்கின்ற மக்கள் கிட்ட போகும்போது அவர்கள் மீதும் இஸ்ரேலோட இராணுவமானது, அதாவது இஸ்ரேலோட ஸ்னைப்பர்ஸ் துப்பாக்கிச் சூட்டை நடத்தி இருக்கிறார்கள். இதனால் அங்கே இருக்கின்ற மக்கள் அந்த இரண்டு உடல்களையும் எடுக்கணும் என்றதுக்காண்டி கையில கை கயிற்றை எடுத்துக்கொண்டு அதனை வீசி அந்த உடல்களை இழுக்கு இழுப்பதற்கான முயற்சியில் ஈடுபட்டு கொண்டிருந்தார்கள். அதுக்கான வீடியோஸும் போட்டோஸும் சோசியல் மீடியாவில் ரொம்ப வைரலாக போய்கொண்டிருந்தது. அந்த போட்டோஸ் மற்றும் வீடியோஸை பார்க்கும்போது எனக்கு என்ன சொல்றதுன்றே தெரியல. இஸ்ரேலோட இனப்படுகொலை மற்றும் போர்க்குற்றத்துக்கான ஆதாரங்கள் இப்போது அனைவர் கையிலுமே கிடைக்கக்கூடிய மாதிரி தான் இருக்கு. ஆனால் எந்த நாடுகளுமே இஸ்ரேலுக்கு எதிரான நடவடிக்கையில் ஈடுபடுற மாதிரி தெரியல. ஆனால் இஸ்ரேலோட கொடூரங்கள் எல்லை மீறி போய்கொண்டே இருக்கு. நேற்றைய தினம் அந்த வீடியோஸை பார்க்கும்போதே மனது பதபதைத்தது. ஆனால் இன்றைய தினம் இஸ்ரேலானது ரபா பகுதியில் மேற்கொண்ட தாக்குதலால் அங்கிருந்து வருகின்ற வீடியோஸை பார்க்கும்போது சத்தியமாக அதை பார்க்கவே முடியலை. இதனால் நீங்கள் யாருமே சோசியல் மீடியா பக்கம் போயிடாதீர்கள், அந்த வீடியோஸை மட்டும் பார்த்து விடாதீர்கள். அப்படி பார்த்தீங்கன்னா என்றால் கண்டிப்பாக அது மனதளவில் உங்களுக்கு தாக்கத்தை ஏற்படுத்தும். ஆகவே சோசியல் மீடியா பக்கம் போகாமல் இருப்பதுதான் உங்களுக்கு நல்லது. நானேன் இதனை திரும்ப சொல்கிறேன் என்றால் அவ்வளவுக்கு அந்த வீடியோஸை பார்க்கும்போது உங்களுடைய மனதில் தாக்கம் ஏற்படும். இதனால தான் அதனை பார்க்க வேண்டாம் என்றதுக்காண்டி நான் இதனை திரும்ப திரும்ப உங்கள்கிட்ட சொல்லியிருக்கேன். இஸ்ரேலோட ராணுவம் ரபா பகுதியில் மேற்கொண்ட ஆபரேஷனில் இரண்டு பணை கைதிகளை மீட்டதாகவும் இதனை இஸ்ரேலோட பிரைம் மினிஸ்டராக இருக்கிற நெத்தன்யாகு அவர்களும் இஸ்ரேலோட டிஃபென்ஸ் மினிஸ்டரும் வார் ரூமில் வச்சு மானிட்டர் பண்ணி கொண்டிருந்தார்கள் என்ற செய்தியானது வெளியே வந்திருக்கு. இஸ்ரேலோட பக்கவான பிளான் என்ன என்பதை இப்பதான் புரிய வருது. அமெரிக்கா மற்றும் மற்ற நாடுகள் ரபா பகுதிக்கு இஸ்ரேல் தரவழியான படையெடுப்பை செய்வதற்கு எதிர்ப்பை தெரிவித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆகவே அவர்களுடைய சப்போர்ட்டை பெறணும் என்றதுக்காண்டி இந்த ரபா பகுதிக்கு தான் கமாஸ் பிடித்து வைத்திருக்கின்ற பணி கைதில் இருக்கிறார்கள் என்றும் அவர்களை மீட்பதற்காண்டி நாங்கள் சின்ன ஒரு ஆபரேஷனை பண்ணியிருந்தோம், இதனால் இப்போது இரண்டு பணிய கைதிகளை மீட்டிருக்கோம். ஆகவே ரபா பகுதிக்கு இருக்கின்ற எங்களுடைய அனைத்து பணிய கைதிகளை மீட்பதற்காண்டி ரபா பகுதிக்கு தரவழியான படையெடுப்பை செய்யணும் என்று இஸ்ரேல் தரப்பிலிருந்து சொல்வார்கள். அதனை கேட்டவுடனே அமெரிக்காவும் முழுமையான சப்போர்ட்டை இஸ்ரேலுக்கு கொடுப்பார்கள். இதனை இலக்காக கொண்டுதான் இஸ்ரேலானது பக்கவான பிளானை போட்டிருக்கிறார்கள். சரி, இரண்டு பணிய கைதிகளை மீட்டிருக்கோம் என்று இஸ்ரேல் தரப்பிலிருந்து சொல்லியிருக்கிறார்களே, அது உண்மையா என்று பார்த்தோம் என்றால் அதுவும் ஒரு சந்தேகமாகத்தான் இருக்கு. ஏனென்றால் இந்த இஸ்ரேல் பாலஸ்தீன் போரானது ஆரம்பித்த பிறகு நிறைய பொய்களை இஸ்ரேலானது சொல்லியிருக்கிறார்கள். அப்படி அவர்கள் பொய்களை சொன்ன பிறகு அதனை ஆராய்ந்து பார்க்கும்போது தான் இஸ்ரேல் சொன்னது பொய் என்பதை பலருக்கும் தெரிய வந்திருக்கு. அதே மாதிரியே இப்போதும் ரபா பகுதிக்கு இஸ்ரேலானது தாக்குதலை மேற்கொள்ளணும், தரவழியான படையெடுப்பை செய்யணும். இதற்கு அமெரிக்கா மற்றும் மற்ற நாடுகளோட சப்போர்ட்டானது இஸ்ரேலுக்கு தேவை. அந்த சப்போர்ட்டை பெறுவதற்கு இஸ்ரேல் என்ன செய்யணும்? இந்த ரபா பகுதிக்கு தான் பணி கைதிகள் இருக்கிறார்கள் என்பதை நிரூபிச்சாகணும். இதற்காண்டி இஸ்ரேலானது தங்களுடைய நாட்டில் இருக்கின்ற இரண்டு இஸ்ரேலிகளை பிடித்து கொண்டு போய் ரபா பகுதியிலிருந்து தான் அவர்களை மீட்டுக் கொண்டு வந்திருக்கோம் என்று ஒரு பொய்யை நாடு பொய்யான நாடகத்தை இஸ்ரேலானது ஆடக்கூடிய வாய்ப்புகள் ரொம்பவே அதிகமாக இருக்கு. உண்மையிலேயே ரபா பகுதியிலிருந்து தான் பணி கைதிகளை மீட்டார்களா என்பதை ஒரு சந்தேகமாகத்தான் இருக்கின்றது. ஆகவே இஸ்ரேலானது இஸ்ரேலோட இலக்கு என்ன? ரபா பகுதி மீது தாக்குதலை செய்யணும், அதுதான் இஸ்ரேலோட இலக்கு. அதுக்காண்டி மற்ற நாடுகளோட சப்போர்ட்டை பெறுவதற்காண்டி இப்படியான நாடகங்களை ஆடக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. சரி, அமெரிக்கா இஸ்ரேலுக்கு அனுமதியை கொடுக்கிறார்கள், முழுமையான சப்போர்ட்டை இஸ்ரேலுக்கு கொடுக்கிறார்கள், மற்ற நாடுகளும் இஸ்ரேலுக்கு சப்போர்ட்டை கொடுக்கிறார்கள் என்றே வைப்போம். அப்படி என்றால் இஸ்ரேலானது ரபா பகுதியில் இருக்கின்ற பணி கைதிகளை மீட்பார்கள் என்று பார்த்தோம் என்றால் அதனை மீட்பது இஸ்ரேலோட முதல் இலக்கு கிடையாது. அந்த ரபா பகுதி மீது தாக்குதலை மேற்கொண்டு அங்கே இருக்கிற ஹமாஸை அழிக்கணும், அங்கே இனப்படுகொலை செய்யணும் என்பதுதான் இஸ்ரேலோட ஒரே ஒரு இலக்காக இருக்கும். அதனைத்தான் இஸ்ரேலானது செய்வார்கள் என்பதை நான் நூறு சதவீதம் அடித்து சொல்லுவேன். பணிக்கைதிகளை மீட்பது இஸ்ரேலோட முதல் இலக்கு கிடையாது. நகோர்னோ கராபக்கில் இருக்கின்ற ரஷ்யாவோட அமைதி காக்கும் குழுவினுடைய பேச்சுவார்த்தைக்கான தேதியை ரஷ்யா மற்றும் அசர்பைஜானானது ஒப்புக்கொண்டிருக்கிறார்கள் என்று அசர்பைஜானுக்கான ரஷ்யாவோட தூதர் சொல்லியிருக்கார். மேலும் அர்மேனியாவோட பிரைம் மினிஸ்டர் நேட்டோவோடு சேர மாட்டார் என்றும் ரஷ்யாவுடனான முந்தைய ஒப்பந்தங்களை அர்மேனியாவானது கைவிட மாட்டார்கள் என்றும் அசர்பைஜானுக்கான ரஷ்யாவோட தூதர் டெலிகிராம் பத்திரிகைக்கு கொடுத்த இன்டர்வியூல சொல்லியிருக்கார். அர்மேனியாவானது பல மாதங்களாக ரஷ்யாவுக்கு எதிரான நிலைப்பாட்டை தான் எடுத்திருக்கிறார்கள். அர்மேனியாவானது அமெரிக்கா பக்கம் போய் அமெரிக்காவோட படைகளை அர்மேனியாவுக்கு கூப்பிட்டு அர்மேனியாவோட இராணுவமும் அமெரிக்காவோட இராணுவமும் கூட்டாக இணைந்து இராணுவ நடவடிக்கையில், அதாவது இராணுவ பயிற்சியில் ஈடுபட்டிருந்தார்கள். அதனைத் தொடர்ந்து நகோர்னோ கராபக்கு மீது அசர்பைஜானானது தாக்குதலை நடத்தும் போது ரஷ்யாவானது அர்மேனியாவுக்கு சப்போர்ட் பண்ணலை என்று சொல்லி ரஷ்யாவுடனான உறவுகளை முழுமையாக அர்மேனியாவானது முறித்து கொண்டார்கள். அதுக்கு பிறகு அர்மேனியாவானது புரோ வெஸ்டர்ன் நிலைப்பாட்டை தான் எடுத்திருந்தார்கள் என்றே சொல்ல முடியும். பிரான்சிட்ட இருந்து அர்மேனியாவானது ஆயுதங்களை வாங்கி கொண்டிருந்தார்கள். ரஷ்யாவுடனான ஒப்பந்தங்களை முடிவுக்கு கொண்டு வந்திருந்தார்கள். சர்வதேச நீதிமன்றத்தில் அர்மேனியாவானது ஒரு மெம்பராக இணைந்திருந்தார்கள். இப்படி அர்மேனியாவானது ரஷ்யாவுக்கு எதிரான நிலைப்பாட்டை எடுத்திருக்கிறபடியால் ரஷ்யாவுக்கும் அர்மேனியாவுக்கும் இடையிலான உறவானது மிகப்பெரிய விரிசலை சந்தித்திருக்கின்றே சொல்ல முடியும். அது மட்டும் இல்லாமல் அர்மேனியாவானது ரஷ்யாவுடனான உறவுகளை முறித்துக் கொள்வது அர்மேனியா தன்னுடைய தலையில தானே மண்ணை தூக்கி போடுவதற்கு சமமாக இருக்கு. அர்மேனியா இப்போது மேற்குலக நாடுகளை நம்பி இருக்கிறார்கள். இதனால ரஷ்யாவோட சப்போர்ட்டையும் அர்மேனியா இழப்பார்கள். அதே நேரத்தில் இவ்வளவு நாளுமே ரஷ்யா மட்டுமில்லாமல் ஈரானும் அர்மேனியாவுக்கு தேவையான சப்போர்ட்டை கொடுத்து கொண்டு இருந்தார்கள். இப்படி இருக்கையில மேற்குலக நாடுகளோட சப்போர்ட்டை அர்மேனியாவானது நாடுகின்றபடியால் ஈரான் அர்மேனியாவுக்கு கொடுக்கின்ற சப்போர்ட்டை நிறுத்தக்கூடிய வாய்ப்புகளும் ரொம்பவே அதிகமாக இருக்கு. இப்படி நீண்ட காலமாக அர்மேனியாவுக்கு சப்போர்ட் பண்ணுகின்ற ரஷ்யா மற்றும் ஈரானோட சப்போர்ட்டை அர்மேனியாவானது இழக்கும் போது மிகப்பெரிய ஒரு பாதிப்பை சந்திப்பார்கள். அது மேற்குலக நாடுகள் திடீரென அசர்பைஜான் பக்கம் போகும்போது அர்மேனியா அர்மேனியாவுக்கு யாருமே உதவி செய்யாமல் அர்மேனியாவானது நடு ரோட்டில் தான் நிற்பார்கள் என்பதுதான் நிறைய வல்லுநர்களோட கருத்தாக இருக்கு. உக்ரைனுக்கு போராடுவதற்காண்டி ரஷ்யா பதினைஞ்சாயிரம் நேபாளிகளை நியமித்திருக்கிறார்கள் என்று சிஎன்என் ஆனது செய்தி வெளியிட்டிருக்கிறார்கள். ஆனால் நேபாளத்தோட அரசாங்கமானது தங்களுடைய மக்களில் இருநூறு பேர் மட்டும்தான் உக்ரைனில் ரஷ்யாவுக்கு ஆதரவாக போராடி கொண்டிருக்கிறார்கள் என்றும் அதில் பதினான்கு பேர் கொல்லப்பட்டிருக்கிறார்கள், நான்கு பேர் பணிய கைதிகளாக பிடிக்கப்பட்டிருக்கிறார்கள் என்று சொல்லியிருப்பதாக செய்திகளானது வெளியே வந்திருக்கு. இப்படி ரஷ்யாவானது குறைந்த பேரை ரிக்ரூட்மெண்ட் செய்திருக்க மாட்டார்கள். கண்டிப்பாக இருநூறுக்கும் அதிகமான பேரை தான் ரஷ்யா ரிக்ரூட்மெண்ட் செய்திருப்பார்கள். இப்படிப்பட்ட நேபாளிகள் ரஷ்யா மேலே இருக்கின்ற விருப்பத்தால் ரஷ்யாவுக்கு ஆதரவாக போராடையில பணத்துக்காண்டித்தான் ரஷ்யாவுக்கு ஆதரவாக போராடி கொண்டு இருக்கிறார்கள். இதே மாதிரியே உக்ரைனுக்கையும் வேறு வேறு நாடுகளை சேர்ந்த வீரர்கள் உக்ரைனுக்கு ஆதரவாக ரஷ்யாவுக்கு எதிராக போராடி கொண்டு இருக்கிறார்கள். அதுவும் நாட்டோ இராணுவத்தை சேர்ந்த நிறைய இராணுவ வீரர்கள் ஃபாரின் மெர்சனரிஸ் என்ற பெயரில் உக்ரைனுக்கு வந்து ரஷ்யாவுக்கு எதிராக போராடி கொண்டிருக்கிறார்கள். உக்ரைனில் இருக்கின்ற கன்னி வெடிகளை அகற்றுவதற்கும் உக்ரைனோட உட்கட்டமைப்புகள் உட்பட உக்ரைனை மறுசீரமைப்பு செய்வதற்காண்டி ஜப்பானானது நூற்றி ஒன்பது மில்லியன் அமெரிக்க டாலர்ஸ் பணத்தை ஒதுக்கீடு செய்கிறார்கள் என்ற செய்தியானது இப்போது வெளியே வந்திருக்கு. இந்த உலகத்திலேயே அதிகமான கன்னி வெடிகள் ஆக்டிவாக இருக்கிற நாடு அது என்று பார்த்தோம் என்றால் அது உக்ரைனாகத்தான் இருக்கு. உக்ரைனில் மாறி மாறி கன்னி வெடிகளை புதைத்து கொண்டே இருக்கிறார்கள். உக்ரைனும் கன்னி வெடிகளை புதைக்கிறார்கள், ரஷ்யாவும் கன்னி வெடிகளை புதைத்து கொண்டு இருக்கிறார்கள். அதுவும் டிஃபென்சிவ் பொசிஷனில் இருக்கின்ற நாடுகள் ரஷ்யா டிஃபென்சிவ் பொசிஷனில் இருந்தார்கள் என்றால் அவர்களுடைய டிஃபென்சிவ் லைனில் அதிகமான கன்னி வெடிகளை புதைத்து வைத்திருந்தார்கள். அதே மாதிரி உக்ரைனும் டிஃபென்சிவ் பொசிஷனில் இருக்கிறார்கள் என்றால் உக்ரைனோட இராணுவமும் அதிகமான கன்னி வெடிகளை புதைத்து வைத்திருக்கிறார்கள். இதனால தான் உக்ரைனில் அதிகமான கன்னி வெடிகள் ஆக்டிவாக இருக்கின்றது. இந்த ரஷ்யா உக்ரைன் போரானது முடிவடைந்த பிறகும் ஒரு பத்து பதினஞ்சு வருஷங்களுக்கு இந்த கன்னி வெடிகளால் ஏற்படுகின்ற உயிர் சேதங்களானது தொடர்ந்து இடம்பெற்றுக் கொண்டே இருக்கும். அதில் எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. ஏனென்றால் அந்த அளவுக்கு எண்ணிக்கை கூட பார்க்காமல் கன்னி வெடிகளை புதைத்து வைத்துக் கொண்டு இருக்கிறார்கள். இது உக்ரைனோட இராணுவத்துக்கோ ரஷ்யாவோட இராணுவத்துக்கோ மட்டும் பாதிப்பை ஏற்படுத்த போறது கிடையாது, உக்ரைனில் இருக்கின்ற மக்களுக்கும் அதிக பாதிப்பை ஏற்படுத்தும். சரி, ஜப்பானானது உக்ரைனை மீர் சீரமைப்பு செய்வதற்காண்டி இந்த பணத்தை கொடுக்கிறார்கள். அப்படி என்றால் இந்த பணத்தை உக்ரைனை மீர் சீரமைப்பு செய்வதற்கு தான் பயன்படுத்துவார்களா என்று பார்த்தோம் என்றால் அது ஒரு சந்தேகமாகத்தான் இருக்கு. ஏனென்றால் இப்போது உக்ரைனில் ஆயுத பற்றாக்குறையானது ஏற்பட்டிருக்கிறபடியால் எப்படி பணம் கிடைத்தாலும் அந்த பணத்தை பயன்படுத்தி உக்ரைனுக்கு தேவையான ஆயுதத்தை தான் உக்ரைனோட அரசாங்கமானது வாங்குவார்கள். ஆகவே இப்போது ஜப்பானானது நூற்றி ஒன்பது மில்லியன் பணத்தை உக்ரைனுக்கு கொடுத்தாலும் அந்த பணத்தை பயன்படுத்தியும் உக்ரைனானது தங்களுடைய இராணுவத்துக்கு தேவையான ஆயுதங்களை தான் வாங்குவார்கள். இதே நேரத்தில் உக்ரைனுக்கு சப்போர்ட் பண்ணுகிற நபர்கள் ஜப்பானானது உக்ரைனுக்கு இந்த நூற்றி ஒன்பது மில்லியன் பணத்தை ஒதுக்கீடு செய்திருப்பது ரொம்ப குறைவாக இருக்கென்று தங்களுடைய கருத்துக்களை ஜப்பானுக்கு எதிராக தெரிவித்துக் கொண்டே இருக்கிறார்கள். ஏனென்றால் ஜப்பானானது மிகப்பெரிய ஒரு வல்லரசு நாடு, மிகப்பெரிய ஒரு பொருளாதாரத்தை வச்சிருக்கின்ற நாடு என்றே சொல்ல முடியும். இப்படி மிகப்பெரிய ஒரு பொருளாதாரத்தை வச்சிருக்கின்ற நாடு மில்லியன் கணக்கிலான பணத்தை தான் உக்ரைனுக்கு கொடுத்திருக்கிறார்கள். அதாவது உக்ரைன் சைட்டில் இருந்து என்ன எதிர்பார்க்கிறார்கள், பில்லியன் பெறுமதியான பணத்தை உக்ரைனுக்கு தருவார்கள் என்று உக்ரைன் தரப்பிலிருந்து நினைச்சு கொண்டு இருக்கிறார்கள். ஆனால் ஜப்பானானது மில்லியன் பெறுமதியான பணத்தை தான் உக்ரைனுக்கு கொடுத்திருக்கிறார்கள். இதனால் தான் ஜப்பானுக்கு எதிரான கருத்தை உக்ரைனுக்கு சப்போர்ட் பண்ணுகிற நபர்கள் தெரிவித்துக் கொண்டு இருக்காங்க. வீடியோவை முடிக்க முன்னம் அனைவரிட்டும் ஒரு பணிவான வேண்டுகோள். இந்த இஸ்ரேல் பாலஸ்தீன் போரை பற்றிய உண்மை செய்திகளை வெளிப்படையாக சொல்லுகின்ற சேனல்களுக்கு நிறைய பிரச்சனைகள் வருவதாகவும் அந்த சேனல்கள் எப்போ வேணாலும் முடக்கப்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்ற பயமானது நிலவி வருகின்றது. ஆகவே அந்த ஒரு சூழ்நிலை எங்களுடைய சேனலுக்கும் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் ரொம்பவே அதிகமாக இருக்கின்றபடியால் நாங்கள் ஒரு பேக்கப் சேனலை கிரியேட் பண்ணி வச்சிருக்கோம். அந்த சேனலுக்கான லிங்கை கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறோம், கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வையுங்கள். அந்த சேனல்லையும் ரஷ்யா உக்ரைன் போர், இஸ்ரேல் பாலஸ்தீன் போரை பற்றிய செய்திகள் மற்றும் பல முக்கியமான வீடியோக்களை அப்லோட் பண்ணுவோம். ஆகவே மறக்காமல் அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வையுங்கள்.